ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேஸ்க்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா கோணலான பாதைகளை கர்த்தர் நீர் செவ்வையாக்குவீராகப்பா. அவர்களுக்கு முன்பாக மூடப்பட்டிருக்க வாசல்களை கர்த்தர் நீர் திறப்பீராகப்பா. ஒவ்வொரு ஜெபிக்கிற குடும்பங்களுடைய வலது கையை பிடித்து கொண்டு ஆண்டவரே நீங்கப்பா, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்னு சொன்னீங்களப்பா. திறந்த வாசலுக்குள்ளாய் கொண்டு போவீராக சுவாமி. ஆண்டவரே, ஜபங்களுக்கு ஒரு திறந்த வாசல் உண்டாக்கப்படட்டும் ஆண்டவரே. விண்ணப்பங்களுக்கு ஒரு திறந்த வாசல் உண்டாக்கப்படட்டும் ஆண்டவரே. என்ன தேவைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த தேவைகளை சந்திக்கும்படிய ஒரு திறந்த வாசலை கர்த்தர் உண்டு பண்ணி தருவீராகப்பா. ஆண்டவரே, இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக, கோணலானைகளை செவ்வைப்படுத்துகிற நாளாக, திறந்த வாசலை உண்டு பண்ணுகிற நாளாக, மூடப்பட்ட கதவுகள் திறக்கிற நாளாக கர்த்தர் நீங்க ஒவ்வொரு குடும்பத்தையும் வலது கையை பிடித்து நடத்தி கொண்டு போங்கப்பா. இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல ஒவ்வொரு குடும்பமும் மகிழ்ந்து களி கூறட்டும் அப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.